ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான பாவக்காய் குழம்பு எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து 2 பெரிய பாவக்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து கொனையெல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. எப்படியாவது நம்ம இந்த கசப்பு தன்மையை நம்ம உடம்புக்கு சேர்த்திட்டோம்னா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த வயிற்றுல பூச்சியெல்லாம் வருங்க அடிக்கடி. அது வந்து பாவக்காய் வந்து நமக்கு சரி பண்ணி கொடுத்துரும். இப்போ காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 காயும் நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இதுக்குள்ளே இருக்கிற பஞ்சு மாதிரி ஒரு விதை இருக்கும், நம்ம அதை வந்து நீக்கிடலாம். இதே மாதிரி எல்லா ரவுண்ட்லேயும் இருக்கிற அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற விதையை வந்து நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து வாசலில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் குளம் தான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. பாவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட 2 தக்காளியும் சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. நம்ம இது சமைச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சிடலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி பாவக்காய் குழம்பு வந்து நல்லா மசாலா அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க. நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு வந்து அதில் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் பூண்டு வந்து நல்லா பச்சை வாசம் போக நம்ம வணக்கி எடுத்துடலாம். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லி, முழு மல்லி வந்து சேர்த்துக்கலாம். பாவக்காயை நம்ம தனியாக வந்து எண்ணெயில் வணக்கி எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து மசாலா மட்டும் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாவக்காய் வந்து இந்த மாதிரி டைப்ல செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாவக்காய் சாப்பிடாதவங்க அந்த குழம்பு மட்டும் சாப்பிட்டா கூட அதில் இருக்கிற வந்து கசப்புத்தன்மை வந்து அதில் சேர்ந்துருங்க நம்மளுக்கு. இப்போ மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லிப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இது கூட மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி பாவக்காயை தனியாக வணக்கி எடுத்துடலாம். எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க பாவக்காயை வந்து நல்லா சேர்த்து எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுறலாம்.
இது கூட தேங்காய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தேங்காய் வணக்கும் போது அந்த கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இப்போ காய்க்கு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா காய் வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம வணக்கி எடுத்துடலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க 2 தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் வந்து ஊற வச்சிருக்கேன். பாவக்காய் குழம்புக்கு கொஞ்சம் புளி அதிகமாக ஊற்றிட்டாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாவக்காயோட சேர்த்து தக்காளி ஒரு அளவுக்கு வணங்கினா போதும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளியில வந்து காய் நல்லா வேகும் போது அந்த கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இப்போ புளி உப்பு இதோட சேர்ந்து பாவக்காய் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து மசாலா அரைச்சி வச்சுட்டேங்க. புளித்தண்ணியோட சேர்ந்து நல்லா வெந்த பிறகு நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா வந்து இதில் ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றிட்டு காயோட சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ குழம்பு வந்து ஒரு சைடு நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ள வந்து இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கும் போது இடையிடையே இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாங்க. காய் வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவோட சேர்ந்து நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ள குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய்க்கு வந்து நான் 2 மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம மிக்சியில் போட்டு அடித்து தேங்காய் பால் எடுக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன தேங்காய் இருக்குங்காட்டி நான் 2 மூடியும் கட் பண்ணி போடுறேங்க. நீங்கள் வந்து தேங்காய் வந்து பெருசாக இருந்தால் ஒரே ஒரு மூடி தேங்காய் மட்டும் போட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் வர தேங்காய் மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு ஃபில்டரில் போட்டு நம்ம வடித்து தேங்காய் பால் எடுத்துடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. தேங்காய் பால் நம்ம பிழிஞ்சிட்டு அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை அப்படியே வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பாலை வந்து அதில் ஆட் பண்ணிட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். தேங்காய் பால் சேர்த்துன பிறகு பார்த்தீங்கன்னா குழம்பே வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சூப்பரான தேங்காய் பால் பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு நம்ம தோசைக்கு கூட ஊற்றி சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பரான சுட சுட பாவக்காய் குழம்பு நம்மளுக்கு தயாராகிருச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு, ரசம், அப்புறம் கேரட் பீன்ஸ் கோஸ் பொரியல். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay friends, Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.